உலக பேரரசுகளை தனது காலுக்கடியில் கொண்டு வர வேண்டும் என்று துடித்த மாவீரனின் யுத்தத்திற்கு இறுதியுரை இந்தியாவில் எழுதப்பட்டது வரலாற்றின் ஆச்சரியமான உண்மை. மாசிடோனியா பேரரசன் அலெக்சாண்டர் தி கிரேட் வரலாற்றின் வீரம் செறிந்த அரசனாக இன்றளவும் வருணிக்கப்படுகின்றான். காரணம், தனது இருபதாவது வயதிலேயே எகிப்து, மத்திய கிழக்கு நாடுகள், ஆசியாவின் சில பகுதிகளை வென்று மகா பேரரசனாக விளங்கினார். முப்பது வயதிற்குள் நூற்றுக்கும் மேற்பட்ட போர்களை வென்ற மாமனிதன். அதற்கு அடிப்படை காரணம் அலெக்சாண்டர் அரிஸ்டாட்டிலின் மாணவர். இதனால் போர்க்கலையில் சிறந்து விளங்கினார். வெற்றி மேல் வெற்றி வெறியாக மாற உலகம் முழுவதையும் வென்று தனது ராஜ்யத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்பது அலெக்சாண்டரின் பேராசையாக மாறியது. இதனால் இடைவெளியின்றி அடுத்தடுத்த போர்களில் ஈடுபட்டார். அலெக்சாண்டரின் போர் திறன் மற்ற அரசர்களை காட்டிலும் வித்தியாசமானது. மாசிடோனிய படைகள் எல்லாவிதமான போர் திறன், போர் யுக்திகள் என அனைத்தையும் கற்றுத் தேர்ந்திருந்தன. இதனால் எதிரி படைகளால் மாசிடோனிய படைகளை எதிர்கொள்ளவே கடினமாக இருந்தது. வெற்றி யோசித்து கூட பார்க்க முடியாத ஒன்று. அப்போது மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக விளங்கிய பாரசீகத்தை வெல்ல வேண்டும் என்பதே அலெக்சாண்டரின் கனவாக இருந்தது. பாரசீகத்தை வெல்வதற்காகவே சிறு சிறு போர்களில் ஈடுபட்டு பயிற்சி மேற்கொண்டார். இறுதியில் நாள் குறிக்கப்பட்டு பாரசீகத்தை ஆண்ட மூன்றாம் டேரியஸை எதிர்கொண்டார். உலகமதிரும் போராக இருந்தது அது. உலகம் போட்ட கணக்கு டேரியஸ் வெல்வார் என்பதுதான். ஆனால் அந்த போரில் வென்றதோ அலெக்சாண்டர். உலகம் முழுவதும் இந்த செய்தி பரவியது. உலகின் வெல்ல முடியாத மாவீரனாக விமர்சிக்கப்பட்டான் அலெக்சாண்டர். அவரை எதிர்கொள்ளவே பல அரசர்கள் அஞ்சினர். ஆனால் உலக வரலாற்றில் வெல்ல முடியாத வீரன் என்பவர் ஒருவர் இல்லை என்பதே வரலாற்றின் சான்றுகள். அலெக்சாண்டரும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. வெற்றி மேல் வெற்றி அலெக்சாண்டரின் கண்ணை மறைத்தது. பாரசீகத்தை தொடர்ந்து இந்தியாவை குறிவைத்தது அலெக்சாண்டரின் கண்கள். ஆனால் தான் போட்ட கணக்கு தனக்கு முடிவுரை எழுதப் போகிறது என்பதை அவர் உணரவில்லை. இந்தியாவின் பஞ்சாப்பை ஆண்ட போரஸ் என்கிற புருஷோத்தமனை வெல்ல வேண்டும், பின்னர் அடுத்தடுத்து இந்திய ராஜ்யங்களை கைப்பிடிக்க வேண்டும் என்பதே அலெக்சாண்டரின் கணக்கு. ஆனால் இந்தியாவிற்கு நுழைய வேண்டும் என்றால் இமயமலையை கடக்க வேண்டும். கிமு முன்னூற்று இருபத்தி ஆறில் கைபர் கணவாய் வழியாக தனது முப்பதாயிரம் வீரர்களுடன் இந்தியாவிற்குள் நுழைந்தார் அலெக்சாண்டர். வரும் வழியில் சிறு சிறு அரசுகளை எல்லாம் துவம்சம் செய்து கொண்டே வந்தன அலெக்சாண்டரின் படைகள். இறுதியில் போரஸை எதிர்கொள்ள ஜீலம் நதிக்கரையில் வந்தடைந்தன அலெக்சாண்டரின் படைகள். ஆர்ப்பரித்து ஓடிய ஜீலம் நதிக்கரையை கடக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, மறுகரையில் பிரம்மாண்டமாக அலெக்சாண்டரை எதிர்கொள்ள காத்து கொண்டிருந்தன போரஸின் படைகள். அதிர்ந்து போன அலெக்சாண்டர் மாற்று வழி யோசிக்கத் தொடங்கினார். அப்போது அவரது படைத்தளபதி கிரியேட்டர் ஜீலம் நதி ஒரு இடத்தில் வளைந்து செல்வதையும் அந்த இடத்தில் நதியை கடக்கும் வாய்ப்பு இருப்பதையும் அலெக்சாண்டரிடம் கூற, உடனடியாக தனது பாதி படைகளை விட்டுவிட்டு கிரியேட்டர் கூறிய ஜீலம் நதி வளைவுக்கு சென்றார் அலெக்சாண்டர். எதிர்பார்த்ததைப் போலவே நதியை கடந்து போரஸ் படைகளுடன் நேருக்கு நேர் போர் மூண்டது.
ஹைடஸ்பஸ் போர் என்று வரலாற்றில் வர்ணிக்கப்படும் இப்போரில் இரு தரப்பிலும் சேர்ந்து சுமார் நாற்பதாயிரம் வீரர்கள் மோதிக்கொண்டனர். ஆனால் அப்போது இதுவரை தான் எதிர்பாராத தாக்குதலை எதிர்கொள்ளப் போகிறோம் என அலெக்சாண்டர் துளியும் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆம், போரஸிடம் இருநூறு போர்த்திறன் கொண்ட யானை படைகள் இருந்தன. அவை மூர்க்கத்தனமாக அலெக்சாண்டரின் படைகளை தாக்கின. அப்படி ஒரு தாக்குதலை இதுவரை எதிர்கொள்ளாத அலெக்சாண்டரின் படைகள் நிலைகுலைந்து போன, அஞ்சி சிதறின. பல வீரர்கள் கொல்லப்பட்டனர். உலகின் பல பேரரசுகளை வென்ற அலெக்சாண்டரே ஆடிப்போனான். எனினும் தளபதி கோயனஸ் படைகளை பின்னிருந்து தாக்குதலை தொடுத்ததால் இறுதியில் அலெக்சாண்டரின் படைகள் போரஸ் படைகளை சுற்றி வளைத்தன. எனினும் தன்னிடம் இருந்த சிறு எண்ணிக்கையிலான வீரர்களுடன் தீரமுடன் போரிட்டார் போரஸ். அலெக்சாண்டரே போரஸின் வீரத்தை பார்த்து மலைத்து போய்விட்டார். அந்த போரில் வாங்கிய அடி அலெக்சாண்டரின் படைகளை நிலைகுலைய செய்துவிட்டது. ஒவ்வொரு மாசிடோனிய வீரனும் தனது குடும்பத்தை பார்க்க வேண்டும் என அலெக்சாண்டரிடம் அழுவாத குறையாக கூற களைப்பில் இருந்த அலெக்சாண்டரும் அதற்கு ஒத்துக்கொண்டார். ஆனால் விதி முடிவுரையை மாற்றி எழுதியது. போரில் பட்ட காயத்தால் அலெக்சாண்டருக்கு போகும் வழியில் காய்ச்சல் ஏற்பட மரண படுக்கையை எதிர்கொண்டார். தாய் மண்ணை அடையும் முன்னே அலெக்சாண்டரின் உயிர் பிரிந்தது. உலகப் போரில் ஹிட்லர் ரஷ்ய படைகளுடன் போரிட போட்ட தப்பு கணக்கை போல் அலெக்சாண்டர் போரசுடன் போட்டது வரலாற்றின் மிகப்பெரிய தப்பு கணக்கு என்று விமர்சிக்கப்படுகிறது. போரசுடன் ஒரு போரை எதிர்கொள்ளாவிட்டால் அலெக்சாண்டர் நீண்ட காலம் வாழ்ந்திருப்பார், இன்னும் பல படைகளை வென்றிருப்பார் என்று வரலாற்று ஆசிரியர்கள் வர்ணிக்கின்றனர். அது மட்டுமல்ல, ஒருவேளை போரஸின் படைகளிடம் மாசிடோனிய படைகளைப் போன்று கவச உடைகள், இரும்பு தலைக்கவசம், நீண்ட ஈட்டி போன்ற கருவிகள் இருந்திருந்தால் நிச்சயம் போரஸ் மன்னர் அலெக்சாண்டரை தோற்கடித்து போரிலேயே கொன்றிருப்பார் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவை முழுவதும் வெல்ல வேண்டும் என்ற கணக்கு போட்டு வந்த அலெக்சாண்டருக்கு பஞ்சாப் எல்லையில் போரஸை எதிர்கொள்வதே உயிர் பயத்தை ஏற்படுத்தியதால் அத்தோடு திரும்பிச் சென்றார், உயிரையும் விட்டார்.